பாட்டு பாடலாமா? பாடம் படிக்கலாமா? ஆட்டம் போடலாமா? அமைதியா இருக்கலாமா?
இப்ப இந்த கேண்டில் எரியுது, ஏன்னா இதுக்கு ஆக்சிஜன் கிடைக்குது. இப்ப இந்த கிளாஸால நம்ம இந்த கேண்டில மூடணும்.
பாட்டு பாடலாமா?
இப்ப ஃபியூ செகண்ட்ஸ்ல அது ஆஃப் ஆயிடும் பாருங்க.
ஆட்டம் போடலாமா? அமைதியா இருக்கலாமா?
பாத்தீங்களா, அந்த கேண்டில் ஆஃப் ஆயிடுச்சு. ஏன்னா அது வெளியே இருக்கும்போது அதுக்கு ஆக்சிஜன் கிடைச்சிது. அது உள்ள போ அதை நம்ம இந்த கிளாஸை போட்டு க்ளோஸ் பண்ணும்போது அதுக்கு ஆக்சிஜன் கிடைக்கல. அதனால் அதனாலனா அது ஆஃப் ஆயிடுச்சு. நன்றி.
கூட்டத்தோடு நாம் இருந்தாலும் தனியா தெரியணும்.
நல்ல செயல்களாலே
நாலு பேரு நம்ம புகழணும்.
பாட்டு பாடலாமா? பாடம் படிக்கலாமா? ஆட்டம் போடலாமா? அமைதியா இருக்கலாமா? ஆணு பொண்ணு பார்க்க வேண்டாம் குழந்தை வடிவிலே, அங்க இங்க தொட்டு பேச அனுமதி இல்லே. ஆணு பொண்ணு பார்க்க வேண்டாம் குழந்தை வடிவிலே, அங்க இங்க தொட்டு பேச அனுமதி இல்லே. பாட்டு பாடலாமா? பாடம் படிக்கலாமா? ஆட்டம் போடலாமா? அமைதியா இருக்கலாமா?
அடுத்தவர் சொல்வதை அப்படியே சொன்னால் அது கிளி பிள்ளை. அசை போட்டு அனுபவித்து சொன்னால் அது என் பிள்ளை.
நீங்க கிளி பிள்ளையா என் பிள்ளையா?
கேட்டாலும் வரும், கேட்டத சொன்னாலும் வரும், சொல்லலனாலும் வரும், எழுதினாலும் வரும், எழுதியதை வாசித்தாலும் வரும். அது தாங்க கதை.
உங்க கதையை உங்க விருப்பத்துக்கு நீங்களே சொல்லுங்க, எழுதுங்க. பாட்டு பாடலாமா? பாடம் படிக்கலாமா? ஆட்டம் போடலாமா? அமைதியா இருக்கலாமா? <laughs> சிந்திக்க பழகும்படி, சிரமங்கள் நீங்கும்படி, சிரிப்பு மலரும்படி புத்தகம் படி. படி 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 படியாய் படி, படைப்பாளியாக படி, புத்தியில் ஏறும்படி பக்கங்கள் தொட்டு படி. படி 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 படியாய் படி, படைப்பாளியாக படி, புத்தியில் ஏறும்படி பக்கங்கள் தொட்டு படி. புத்தியில் ஏறும்படி பக்கங்கள் தொட்டு படி, பயன் பெறும்படி பட்டி தீட்டி படி. படி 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 படியாய் படி, படைப்பாளியாக படி. பகலிலும் படி, இரவிலும் படி, உன்னையும் படி, உலகையும் படி. படி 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 படியாய் படி, படைப்பாளியாக படி. படி படியாய் படி, படைப்பாளியாக படி, புத்தியில் ஏறும்படி பக்கங்கள் தொட்டு படி. படி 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 படியாய் படி, படைப்பாளியாக படி, புத்தியில் ஏறும்படி பக்கங்கள் தொட்டு படி. படி படி.
எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆய் உமக்கு ரொம்ப பிடிக்கும். அதிகாலை படுக்கையிலே அதிக நேரம் தூங்கும் போது அம்மா வந்து அணைத்து கொண்டு எழுப்புவது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அறியாமல் தெரியாமல் அசைன்மெண்ட் செய்ய திணறும் போது திட்டாமல் கொட்டாமல் லேனாக பேசி என்னையே எழுத வைக்கும் அம்மாவரே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் கனவுல கலர் கலரா வருது. விழித்து பார்த்தால் கட்டையோடு அம்மா நக்கிறேது தெரியுது.
விழித்திடு, எழுந்திடு, செயல்படு, அக்கம் பக்க தோரமைய வளர்த்திடு, அமைந்திடுமே மக்களாட்சி. அக்கம் பக்க பாராளுமன்றம் அனைவருக்குமான ஆட்சி மன்றம். சமத்துவம் இங்கே சாத்தியமாகும், சதி மதம் இங்கே மறைந்து போகும். நம் வீடு நம் வீடு நம் வீடு கூட்டாட்சி
பச்சை மயில் வாகனனே சிவபர சுப்பிரமணியனே வா, என்னை எல்லாம் உன்மேலே வைத்தே அளவு பயமில்லையே. கொஞ்சி மயில் ஆனாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். சச்சையெல்லாம் தீர்ந்ததப்பா, எங்கும் சாந்தி நிலவிதப்பா. அலைக்கடலோரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே, அழையாமல் மம் தந்தாய், உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம், உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம், உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம்.
தத்துவமே மக்களாட்சி விதை கூடி நாமே வாழ்ந்து விட்டால் எல்லோரும் சமம், எல்லோருக்கும் உரிமை, எல்லாம் எல்லாருக்கும் எல்லாருக்குமே.